வணக்கம் மோகன். Dindugal நகராட்சிக்கு உட்பட்ட ஆரம் காலனி குடியிருப்பவர் கணேஷ்குமார். இவரது இடம் சீலப்பாடி அருகே உள்ள வெற்றி விநாயகா நகரில் உள்ளது. தனி இடத்தில் தனிப்பட்டா கேட்டு Dindugal மேற்கு வட்டாட்சியர் அலுவலகத்தில் விண்ணப்பித்துள்ளார். நில அளவையர் பாக்கியராஜ் கணேஷ்குமாரை நேரில் வரவைத்து ரூபாய் முப்பதாயிரம் லஞ்சமாக வழங்கினால் பட்டா உடனடியாக தருவதாக கூறியுள்ளார். முதல் தவணையாக பதினஞ்சாயிரம் ரூபாய் ஏற்கனவே வழங்கியுள்ளார். இரண்டாவது தவணையாக இன்று வழங்குவதாக கணேஷ்குமார் கூறிவிட்டு Dindugal மாவட்ட லஞ்ச ஒழிப்புத்துறை அலுவலகத்தில் புகார் அளித்துள்ளார். புகாரின் பேரில் லஞ்ச ஒழிப்புத்துறை கண்காணிப்பாளர் நாகராஜ் மற்றும் அவரது உதவியாளர்கள் மேற்கு வட்டாட்சியர் அலுவலகத்தில் கண்காணிப்பாளர் இருந்தார் கண்காணிப்பில் இருந்தனர். கணேஷ்குமார் நில அளவையர் பாக்கியராஜிடம் பதினஞ்சாயிரம் ரூபாய் வழங்கும் பொழுது சுற்றியிருந்த லஞ்ச ஒழிப்புத்துறை கையும் களவுமாக பாக்கியராஜ் மற்றும் அவரது உதவியாளர் சதீஷ்குமாரை ஆகியோரை பிடித்து விசாரணை செய்து வருகின்றனர். மோகன்.